வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இலங்கையில் யாழ் மாவட்டம், யாழ் மாவட்டத்தினுடைய ஆசியாவிலே முதன்மையாக விளங்கக்கூடிய பொது நூலகத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒரு பெல்லையும் தட்டி எங்களுக்கான ஆதரவை நீங்கள் தர வேண்டும். சர்வதேச தாய்மொழி தினம். இந்த சர்வதேச தாய்மொழி தினம் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய பொது நூலகத்தினுடைய மண்டபத்திலே தான் நடைபெற்று கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வினுடைய பதிவை நாங்கள் காணொளியாக தர்றதுக்கு வந்திருக்கிறோம். இன்று தாய் தமிழுடைய அந்த மகிமை, அந்த தமிழுக்கு அமுதென்று பேர் இருக்குது. அந்த வகையில் தாய்மொழி சம்பந்தமான ஆய்வாளர்கள் அங்கே உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். கலை நிகழ்வுகள் இடம்பெற இருக்கிறது. உள்ளே சென்று நாங்கள் அந்த நிகழ்வுகள் எப்படிப்பட்ட நிகழ்வுகள் என்றதை உலகெங்கும் வாழுகின்ற அத்தனை மக்களுக்கும் நாங்கள் வந்து காண்பிக்க போகிறோம். இது ஆசியாவிலே முதன்மை வாய்ந்த ஒரு பொது நூலகம். இன்று இந்த நூலகத்துக்குள்ளே தான் மண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபத்திலே தான் மாணவ செல்வங்கள், பல ஆய்வாளர்கள், கட்டுரையாளர்கள், விரிவுரையாளர்கள் என்று சொல்லியெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சரி உறவுகளே, நாங்கள் உள்ளுக்கு போய் அங்கே என்ன நிகழ்வுகள் நடைபெறுகிறது என்றதை நாங்கள் அங்கே சென்று நாங்கள் உங்களோட உறவுகளுக்கு காணொளி மூலம் தருவோம். நன்றி.
அவரது ஒருமித்த உணர்வு எங்களுக்கு வாழ்வு தந்த மொழி, பல்லாயிரம் தியாகத்தால் பேணப்பட்ட மொழி, எந்த மொழிக்கும் இல்லாத தனித்துவம் கொண்ட செம்மொழி அந்தஸ்தை பெற்ற மொழி, பக்தியின் மொழி, முந்தையர் 1000 ஆண்டுகள் ஆண்டு வந்த மொழி, எங்கள் சொத்து, எங்கள் பண்பாடு. எனவே இன்றிலிருந்து நாம் அனைவரும் எம் தாய்மொழியால் கையொப்பமிடுவோம் என உறுதியளிக்கின்றோம். வாழ்க tamil, வளர்க tamil.
நீங்கள் அனைவரும் தாய்மொழியில் கையொப்பமிடுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம்.
மிகுந்த நம்பிக்கையோடும் கம்பீரத்தோடும் நாங்கள் கையளித்த அந்த பொறுப்பை ஏற்று வெண்கலம் மாணவர் அணி தாய்மொழி வளம் பெறுவதற்கான உறுதிமொழியையும் தாய்மொழி கையொப்பமிடல் நிகழ்வையும் அந்த அரங்கிலே செம்மையாக நிறைவேற்றியிருந்தார்கள். வெண்கலம் மாணவர் அணியினுடைய tamil மொழி வளம் பெற உறுதிமொழி மேற்கொண்ட நிகழ்வு நிறைவுக்கு வர அடுத்து ஒரு
ஈடுபாடு, அர்ப்பணிப்பு எங்களுக்கு ஏற்பட்டால்தான் என்குகிக்கு வந்தது மாதிரி, அல்லது கமில் சுவலபிலுக்கு வந்தது மாதிரி, அல்லது திருவாசகத்தை மொழிபெயர்த்த ஜியு போப்புக்கு வந்தது மாதிரி எங்களுடைய மொழி மீது பற்று, தாய்மொழியாக tamil மொழியை கொண்ட இந்த மக்களுக்கு வர வேண்டும் என்பதை இந்த தாய்மொழி தினத்திலே உங்களுக்கு நினைவூட்டி, எனவே தயவு செய்து புலம்பெயர் உறவுகளுக்கு சொல்லுங்கோ, தாய்மொழியை விட்டுடாதீங்கோ. அங்கே பிறந்து வளர்கிற பிள்ளைகளுக்கு tamil கற்பிக்கும் முடியாதுன்னு இல்லை. கவிஞர் கதிரேச பிள்ளையினுடைய மகன் ஆதவன் ஒரு நாள் ஒரு வீடியோ கிளிப் எனக்கு அனுப்பினார். அவருடைய பேரப்பிள்ளை ஒரு சிறுமி 7-8 வயது இருக்கும், அசத்துகிறாள் tamil மொழி பேச முடியும். ஆனால் மனம் அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும். வாய்ச்சொல்லில் வீரராக நாங்கள் போலி வாழ்க்கை, இரட்டை வாழ்க்கை வாழக்கூடாது என்ற செய்தியை இந்த தாய்மொழி தினத்திலே உங்களுக்கு சொல்லி, இதிலே பங்கு பெற்ற என்னை அழைத்த சுகுணராணி அம்மையாருக்கும் ஏனையோருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
ஒரு குழந்தை முதலிலே அறிகின்ற ருசி தாய்ப்பால், ஒரு குழந்தை முதலில் உணர்கின்ற மொழி தாய்மொழி. எனவே தாய்ப்பால் போல் tamil மொழியும் நம் உயிர்ப்பானது, உணர்வோடு கலந்தது. அது கருவில் இருக்கும் போதே தாய்மொழி சொற்களை கேட்கத் தொடங்கி விடுகின்றது. பல்லாயிரம் ஆண்டு மரபு பண்பாடு கலாச்சாரத்தை நினைவு அடுக்குகளில் கடத்தி வருகின்றது. ஆகவே tamil மொழியும் சாதாரணமான ஒரு மொழிதானே என்று இலகுவில் நாங்கள் கடந்து போய்விட முடியாது. கவி மண்ணிலே வேர்கொண்டு பல்வேறு அரங்குகளிலே கிளை பரப்பிய கீர்த்திமிகு விருட்சம் மூத்த கவிஞர் சோகண்ணா பத்மநாதன் அவர்கள் அருமையான அனுபவங்களோடு கூடிய வாழ்த்துரையை எமக்காக இந்த அரங்கிலே தந்தார்.
தாய்மொழியை போற்ற வேண்டியது எங்கள் ஒவ்வொருவருடைய கடமை. ஏனென்றால் அதில் இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, நான் வாழுகின்ற காலத்திலே என்னுடைய மொழியை பேசு, அதனால் வருகின்ற இன்பத்தை துய்ப்பது, எனக்கான அடையாளத்தை நான் எனக்காக தக்க வைத்துக் கொள்வது, இது ஒன்று. இரண்டாவது, நான் அவ்வாறு பேசுகின்ற போதும் அந்த இன்பத்தை துய்க்கின்ற போதும் தான் அதை அடுத்த தலைமுறையிடம் கடத்திவிட முடியும் அல்லது கையளித்து விட முடியும். அன்பான மாணவ செல்வங்களே, எங்களுடைய tamil மொழியும் அதற்கான பண்பாடும் இவ்வாறு தான் என்பது எங்கும் எழுதி வைக்கப்படவில்லை. அது எங்களிடமிருந்து உங்களுக்கு கையளிக்கப்படுகின்ற ஒன்று. அன்றாட வாழ்வியல் நடைமுறைகளின் ஊடாகத்தான் அது கையளிக்கப்படுகின்றது. பாடசாலைகளில் அதிபர்களின் ஆசிரியர்களின் கைகள் கட்டப்பட்டு போயிருக்கிறது. கட்டப்பட்ட கைகள் அவுக்காத வரை எங்களுடைய சமூகம், எங்களுடைய இளைய சந்ததி தொடர்ச்சியாக அழிவின் விளிம்புக்கு சென்று கொண்டே இருக்கும் என்பது நாங்கள் நிதர்சனமாக காணுகின்ற உண்மை. ஒரு இனத்தை அழிப்பதற்கு எந்த விதமான ஆயுதமும் தேவையில்லை, ஒரு ஆயுதமும் தேவையில்லை. அவனுடைய மொழியை அழித்து விட்டால் அந்த இனம் தானாகவே அழிந்து போய்விடும். அந்த நிகழ்வு தற்போது எங்களுடைய ஈழத்தில் மிக அழகாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மிக வருந்தத்தக்க விடயம்.
ஒரு மொழி சார்ந்து தங்களுடைய உரிமைகள் பற்றி, தங்களுடைய அடையாளங்கள் பற்றி, தங்களுடைய இருப்பு பற்றி ஒரு சர்வதேச ரீதியிலே ஒரு கருத்தியல் ரீதியான விழிப்புணர்வுக்கும் ஒரு செயற்பாட்டுக்குமான ஒரு களத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சர்வதேச தாய்மொழி தினம் கொண்டாடப்படுவதற்கான ஒரு சூழல் உருவானது. எப்பொழுது நாம் ஒரு காலனித்துவத்திற்கு இந்த நாடு ஆட்சிக்கு உட்படுத்தப்பட்டதோ அந்த காலனித்துவ காலத்தில் எங்களுடைய மொழி, எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய வாழ்வியல் களங்கள் எல்லாம் மாற்றியமைக்கப்பட்டன. ஒரு அந்நிய மொழி பண்பாட்டுக்கு நாம் திணிக்கப்பட்டோம். அதனால் எங்களுடைய தாய்மொழியினுடைய சிறப்பை, அதனுடைய வளத்தை, செழுமையை நாம் படிப்படியாக இழந்து விட்டோம். அமெரிக்க மிஷன், அதுவும் குறிப்பாக இலங்கையிலே அதிகம் வேரூன்றிய இடம் யாழ்ப்பாணம் தான். யாழ்ப்பாணமும் தமிழகத்திலே மதுரையையும் நிலைக்களனாக கொண்டுதான் அமெரிக்க மிஷன் இங்கு தன்னுடைய கல்வி பணிகளை ஆரம்பித்தது. அந்த அமெரிக்க மிஷன் ஒரு ஆங்கில கல்வியை இங்கு வரன்முறையான ஆங்கில கல்வியை வளர்த்தெடுக்கின்ற பொழுது அந்த வளர்ச்சி யாழ்ப்பாணத்தினுடைய கல்வி பாரம்பரியத்தில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை தந்தது.
தமிழே என் உயிரே, தானாய் பிறந்த தனிமொழியே, தமிழே என் உயிரே. யாமறிந்த மொழிகளிலே, யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாமரராய் விளங்குகளாய், பாமரராய் விளங்குகளாய், உலகனைத்து மிகச்சி சொல்ல பான்மை கட்டு, பாமரராய் விளங்குகளாய், உலகனைத்து மிகச்சி சொல்ல பான்மை கட்டு, நாமமது தமிழரென போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் மரம்பெயர் போலிளம் கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் மரம்பெயர் போலிளம் கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமான சாத்திரங்கள் மனம் பாருங்கும் வீசும் தமிழ்நாடு, நல்ல பல்விதமான சாத்திரங்கள் மனம் பாருங்கும் வீசும் தமிழ்நாடு.